வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். கலிப்பா வகையை இப்போ பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் இலக்கண பகுதியில் யாப்பருங்கலம் முழுவதும் காணொலிகளாக நம்மளுடைய சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா யாப்பருங்கலக்காரிகை, அதில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது கலிப்பாவும் அதன் இனமும் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முந்தைய பகுதிகள் அனைத்தும் உங்களுக்கு காணொலிகளாக நம்முடைய சேனலில் இருக்குது. அதையும் PGTRB அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க, இல்லை இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு நிச்சயமாக தேர்வுக்கு தேவையான பகுதிகள் எல்லாமே கிடைக்கும். அதேமாதிரி டெய்லி தினமும் 10 வினாக்கள் என்ற வரிசையில் தினமும் 10 வினாக்கள் நம்மளுடைய சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவாக என்ன செஞ்சிட்ருக்கு, போட்டுட்ருக்கு. அந்த வினாக்களையும் என்ன செஞ்சுக்கோங்க, திருப்புதலாக பார்த்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, இன்றைய பாடத்துக்கு உள்ள போயிடலாம். கலிப்பாவும் அதன் இனமும். நால்வகை பாக்களுள் கலிப்பா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கன்று, அதனுடைய ஓசை, கன்று துள்ளி குதிப்பது போன்ற துள்ளல் ஓசைத்தாய் விளங்கும் காரணத்தால் இது காரண பெயராயிற்று. இத்தகு ஓசை நயத்தால் சிறப்புற்று விளங்கும் கலிப்பாவின் இலக்கணம், அவற்றின் வகைகள், இனங்கள் குறித்து இந்த நூலில் உரையாசிரியருடைய வழி நின்று நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற வகைகள், கலிப்பாவின் வகைகள் என்ன அப்படின்னா, நேரிசை ஒத்தாழிசை கலிப்பா, அம்போதரங்க ஒத்தாழிசை கலிப்பா அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கிறோம். கலிப்பாவின் வகைகளில் நேரிசை ஒத்தாழிசை களி, அம்போதரங்க ஒத்தாழிசை களி, இந்த ரெண்டு களியுடைய நூற்பாக்கள் தான், நூற்பா தான் இந்த நூற்பா. இதில் முதல்ல தரவொன்று தாளிசை மூன்று தனிச்சொல் சுரிதகமாய் நிரல் ஒன்றின் நேரிசையொத்த ஒத்தாழிசை களி நீர்த்திரை போல். இப்போ இதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தரவு ஒன்று இருக்கும். அந்த கலிப்பாவின் உறுப்புகள் இதெல்லாம் தரவு, தாளிசை, தனிச்சொல், சுரிதகம், அம்போதரங்கம், அராகம், இதெல்லாம் வந்து இதோட உறுப்புகள். அதுக்கப்புறம் பேரன், அளவன், இடையன், சிற்றன், இந்த உறுப்புகள்லாம் வந்து கலிப்பாவிற்குரிய உறுப்புகள். இந்த உறுப்புகள்லாம் கலிப்பாவில் வரக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது தான் இதில் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஒத்தாளிசை கலிப்பா அப்படிங்கிறதுல என்னென்னலாம் வருது அப்படின்னா, தரவு ஒன்று, ஒரு தரவுல தொடங்குது. அதுக்கப்புறம் தாளிசை வந்து 3 இருக்கிறது. அடுத்து தனிச்சொல் ஒன்று இருக்குது, சுரிதகம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் நிரல் ஒன்றின், நிரல் அது வரிசைப்படை வந்து நிரல் ஒன்றினா அந்த வரிசைப்படை வந்து வரக்கூடியது தான் நேரிசை ஒத்தாளிசை கலிப்பா அப்படின்னு சொல்கிறது. அதாவது நீர் திரை போல, நீரில் அப்படியே அலை வரும்போது எப்படி அப்படி வரிசை நிரல்பட வருமோ அந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மரபொன்று நேரடி முச்சீர் குரநடிவே மடுப்பின் அற ஒன்றும் மல்குல் அஃது அம்போதரங்க ஒத்தாளிசை. இல்லை நேரடியும் அளவடியும் ஒன்று தான், அதாவது 4 சீர் உடையது. அதுக்கப்புறம் முச்சீர் உடையது, 3 சீர் உடையதாக வரக்கூடியது. அடுத்ததாக குரநடி, இரண்டு சீர் கொண்டதாக வரக்கூடியது தான் இந்த அம்போதரங்க ஒத்தாழிசை களி அப்படிங்கிறது. அப்போது நேரடி 4 சீர், 3 சீர், அப்புறம் 2 சீர், அப்புறம் 1 சீர், இந்த மாதிரி வரக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆன 16மாய் வரக்கூடிய சிறப்புடைத்து அப்படின்னு சொல்லப்படுறது இந்த அம்போதரங்க ஒத்தாழிசை களி. இந்த இடையில வந்து பார்த்தோன்னா இதுலேயும் அற ஒன்று, அரவம் அப்படிங்கிறது அங்கே என்ன செய்யும் வரும். அந்த தரவு, தாளிசை, இந்த 5 உருபுகளோடு வரக்கூடியதும் இந்த அம்போதரங்க ஒத்தாளிசை களி அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுகிறது. மரபோடு அப்படின்னு சொல்கிறதுனால தரவு, தாளிசை, தனிச்சொல், சுரிதகம், அம்போதரங்கம் இந்த உருபுகள் எல்லாமும் சேர்ந்து வரும். அதோட அதோடைய அடி வரையறை வந்து அளவடியாகவும் சிந்தடியாகவும் குரலடியாகவும் என்ன செய்யக்கூடியது வரக்கூடியது. இந்த மாதிரி வர்றது அம்போதரங்க அடி, அம்போதரங்க ஒத்தாளிசை களி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு இதுக்கும் இதுக்கு இது அப்படிங்கிற மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது தரவெனும் மெருத்தம் எனினும் ஒக்கும், எருத்தம் மெருத்தம்னு போட்டிருக்கிறது நமக்கு புணர்ச்சியில் அப்படி மாறி வருது. தரவெனினும் எருத்தம் எனினும் ஒக்கும். இப்போ தாளிசை அப்படிங்கிறதுக்கு இடைநிலை பாட்டு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அப்புறம் தனிச்சொல்லுக்கு விட்டிசை, கூன் அப்படின்னு சொல்லி அல்லது தனிநிலை அப்படிங்கிற பெயர் இருக்குது. சுரிதகம் அப்படிங்கிறது அடக்கியல், வாரம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. எனினும் வைப்பெனினும் போக்கியல் எனினும் ஒன்று. இதெல்லாம் இதனுடைய வேறு பெயர்களாக இப்போ தரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு எருத்தம் அப்படிங்கிறதும், தாளிசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இடைநிலை பாட்டு, தனிச்சொல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விட்டிசை, கூன், தனிநிலை, இந்த மாதிரியெல்லாம் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. தந்து நிற்றலின் தரவே, இது வந்து யாப்பருங்கல விருத்தி சூத்திர பாடல். தந்து நிற்றலின் தரவே தாளிசை ஒத்தாளந்தின் ஒத்தாளிசை. இது இந்த ஒத்தாளிசை கலிக்கு அது கொடுக்கக்கூடிய யாப்பருங்கல விருத்தி உரை தரக்கூடிய எடுத்துக்காட்டு பாடல். இப்போ நேரிசை ஒத்தாளிசை கலிக்கு பாருங்கள். முதல் வரி வந்து அந்த இது வந்து தரவுல அமைந்த எடுத்துக்காட்டு. தரவு, தரவு 1, அதுக்கப்புறம் தாளிசை 3 அப்படின்னு பார்த்தோம். 1 2 3, இது மூன்றும் தாளிசையாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் என வாங்கு அப்படிங்கிற தனிச்சொல் இடம்பெற்றிருக்கிறது, அது தனிச்சொல். அதுக்கப்புறம் வந்து சுரிதகம்னு பார்த்தோம். இந்த சுரிதகம் இந்த 1 தரவு மூன்றடியாய் தாளிசை மூன்றும் இரண்டடியாய் தனிச்சொல் பெற்று மூன்றடி ஆசிரிய சுரிதகத்தால் இயற்ற நேரிசை ஒத்தாளிசை களி. இந்த மேலே நம்ம பார்த்த இந்த பாடல். அம்போதரங்கத்துக்கு யாப்பருங்கல விருத்தி சூத்திர உரை கூறுது பாருங்க. ஈரடி இரண்டாய், இரண்டடி 2 இருக்கும், ஓரடி நான்காய், மோரடி நான்காய், முச்சீர் எட்டும் மிருசீர் இரட்டியும் அச்சீர் குறையினும் அம்போதரங்கம். அந்த இரு சீர் வந்து ரெட்டித்தும் வரக்கூடியது இல்லை, அதில் குறைந்து வந்தாலும் அதை வந்து என்ன செய்கிறோம் நம்ம அம்போதரங்கம் அப்படின்னு சொல்லுது. அம்போதரங்கம் அப்படிங்கிறதுக்கான இலக்கணம் யாப்பருங்கல விருத்தி உரை சொல்லக்கூடியதை பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இது அதற்கான எடுத்துக்காட்டு பாடல். தரவு ஒன்றில் அமைந்த பாடல் இது. அதுக்கப்புறம் 3 தாளிசைகள் அமைந்திருக்கிறது. அதுக்கப்புறமா அந்த சுரிதகம் பேரன் ஆட்சியரடி கொண்டதாக அமைந்த அம்போதரங்கம் அப்படிங்கிறது. இப்போ இதில் நம்ம எடுத்துக்காட்டை விட நம்ம சுருக்கமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரிசை ஒத்தாளிசை தளி களி அப்படின்னா என்னதெல்லாம் வரும்? அதாவது தரவு, தாளிசை, தனிச்சொல், சுரிதகம், இந்த நாலு வரக்கூடியது நேரிசை ஒத்தாளிசை களி அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தோன்னா அம்போதரங்க ஒத்தாளிசை களி அப்படிங்கிறதுக்கு என்னதெல்லாம் வரும்? தரவு, இதுலேயும் தாளிசை, அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம், இந்த 5 உறுப்புகள் வரதா என்ன செய்யும் வரும். அதே மாதிரி வண்ணக ஒத்தாளிசை களி அப்படிங்கிறதுல என்னெல்லாம் வரும்னா தரவு, தாளிசை, அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம், இந்த உருபுகள் எல்லாம் என்ன செய்யக்கூடியது. இதில் வண்ணக ஒத்தாளிசை களியில் வந்து 6 உருபுகள் வரக்கூடியதாக வரும். இதை வந்து தேர்வு நோக்கில் நம்ம படிக்கக்கூடிய விஷயமா என்ன செய்யுது இருக்குது. அடுத்த பாடல் பாருங்கள். வண்ணக ஒத்தாளிசை கலிப்பா வெண்கலிப்பா. அசையடி முன்னர் அராகம் வந்து எல்லா உருபும் உண்டேல் அசை அறு வண்ணக ஒத்தாளிசை களி வன்றலை தட்டிசை தனதாகியும் வெண்பா வியைந்து மின்பான் மொழியாய் விசையறு சிந்தடியால் இருமாய் விடின் வெண்கலியே. என்னென்னா அசையடி வந்து அதற்கு முன்னதாக அராகமும் வரும். அராகம் கலிப்பாவினுடைய உறுப்பு வந்து மற்ற எல்லா உருபும் உண்டேல், மற்ற எல்லாம் இருக்கக்கூடிய அந்த கலிப்பாவின் 6 உருபுகளும் சேர்ந்து வரக்கூடியது. இதில் அசையடி முன்னர் அராகம் அப்படின்னு வந்திருக்கிறதுனால அம்போதரங்கத்துக்கும் தாளிசைக்கும் இடையில எது வந்திருக்கும்னா நம்மளுடைய அந்த அராக உருபு பெற்று தரவு, தாளிசை, அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம் இந்த 6 உருபுகளையும் உடையதாக வரக்கூடியது தான் வண்ணக ஒத்தாளிசை களி அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இதில் இதற்கு வந்து வண்ணகம், இந்த அராகம் அப்படின்னாலும் வண்ணகம் அப்படின்னாலும் ஒன்று. அதே மாதிரி முடிகியல் எனினும் அடுக்கியல் எனினும் ஒன்று. அந்த ரெண்டு இதுக்கு இது ஒத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அமையக்கூடிய. இதில் அடுத்த வரியில் பாருங்கள். இதில் வன்தலை தட்டு, தலை தட்டு, வன்தலை தட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வன்தலை அப்படின்னா கலிப்பாவினுடைய தலையும், அதுக்கு கலிப்பாவினுடைய தலைகள் வந்து என்ன செய்யும் வரும். அதாவது கலிப்பாவின் தலையும் என்ன தலைகள்லாம் ஒன்றிய கலித்தலை மட்டும்தான், கலித்தலை மட்டும்தான் கலிப்பாவிற்குரிய தலை. அந்த கலிப்பாவிற்குரிய தலையும் அதோடு சேர்ந்து வெண்பாவும் தலை தட்டும், அதாவது வெள்ளோசை பெற்றும் வரும். வெண்பாவினுடைய ஓசையாகிய வெள்ளோசை, அதாவது செப்பலோசை பெற்றும் அதை தழுவியும் ஈற்றடி முச்சீராய் இயைந்து மின்பான் மொழியாய், அதாவது வெண்பாவினுடைய அமைப்பாய் இந்த இசைதரு சிந்தடி, சிந்தடி அந்த 3 முச்சீராக வரக்கூடியது தான் வந்து எனது வெண்கலிப்பா அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. கொச்சக கலிப்பாவின் வகைக்கான பாடல் பாருங்க. தரவே தரவினை தாளிசை தாமும் சில பலவாய் மரபே இயன்று மயங்கியும் வந்தன வாங்கமைந்தோள் அறவேர் அகவல் குளம்பேர் நெடுங்கண்வம் பேறு கொங்கை குரவே கமழ் குழலாய் கொண்ட வான்பெயர் கொச்சகமே. தரவே முதல்ல இதில் தரவு ஒன்று வரும். அதுக்கப்புறம் தரவினைன்னு சொன்னதுனால அடுத்தால ரெண்டு தரவுல அமைஞ்சிருக்கும். அடுத்து தாளிசை, தாளிசை ஒரு வாட்டி வந்துட்டு அதுக்கப்புறம் அதுவே சில சில பலவாய் என்ன செய்யும் வரக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் மரபு அடிப்படையில் இந்த கலிப்பாவில் இருக்கக்கூடிய உருபுகள் அனைத்தும் அத்தனை உருபுகளும் என்ன செய்கிறது வரக்கூடியது. வாங்கமைந்தோல் அப்படின்னா வளைந்த மூங்கிலை போன்ற தோள்கள் அப்படிங்கிற இது மகுடுவு முன்னிலைக்கு வந்திருக்கக்கூடிய சொல். அதுக்கப்புறம் அகவற்பாவினுடைய உருபு, அதுக்கப்புறம் வெண்பாவினுடைய உருபு, இந்த ரெண்டு பாவினுடைய ஓசையும் பெற்றதாக என்ன செய்யும் வரக்கூடியதாக இருக்கும். ரெண்டு பாவின் ஓசையும் மயங்கி வருவது தான், தம்முள்ள மயங்கியும் வரக்கூடியது தான் வந்து என்னது இந்த கொச்சக கலிப்பா அப்படிங்கிறது. இப்போ இந்த பாடல் அடிப்படையிலேயே நம்ம வந்து என்ன செய்கிறோம், இதனுடைய வகைகளை பார்க்குறோம். இப்போ ஒரு தரவு மட்டும் வந்தால் தரவு கொச்சக கலிப்பா அப்படின்னு வகைப்படுது. தரவினைன்னு வரும்போது தரவினை கொச்சக கலிப்பா அப்படின்னு வகைப்படுது. அதாவது இந்த கொச்சக கலிப்பாவினுடைய வகைகள். அப்போ தரவு 1, தரவினை 2, அதுக்கப்புறம் தாளிசை 1 தனியாக வரும்போது சில தாளிசைகள் மட்டும் வந்திருந்தால் அது வந்து சிற்றாளிசை அப்படின்னு சொல்லப்படுது. பல தாளிசைகள் அந்த சிலவாய் வரும்போது சிற்றாளிசை அப்படின்னு சொல்லப்படுது. பலவாய் வரும்போது பற்றாளிசை அப்படின்னு என்ன செய்யப்படுது சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தோம்னா வெண்பாவும் ஆசிரியப்பாவினுடைய ஓசைகளும் மயங்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மயங்கி வரும்போது அது வந்து மயங்கிசை கொச்சக கலிப்பா அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது அழைக்கப்படுகிறது. உங்கள்கிட்ட புத்தகம் இருந்துச்சுன்னா அந்த புத்தகத்தில் இதற்கான எல்லா ஊருக்கும் ஒன்று ஒன்றுக்கும் என்ன செய்யப்பட்டிருக்கு எடுத்துக்காட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து அது எப்படி வந்தால் எப்படி அப்படிங்கிறத முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு போதுமானது. அதாவது ஒரு தரவு வந்தால் அது வந்து தரவு கொச்சக கலிப்பா, இரண்டு தரவு வந்தால் தரவினை கொச்சக கலிப்பா, சில தாளிசை வந்தால் சிற்றாளிசை, பல தாளிசைகள் வந்திருந்தால் அது பக்ராளிசை அப்படிங்கிறதும். அதுக்கப்புறம் வெண்பாவின் ஓசையும் ஆசிரியப்பாவினுடைய ஓசையும் மயங்கி வந்தால் அது மயங்கிசை. இப்போ இதில் வந்து கொச்சக கலிப்பாவில் எந்த ஓசை மயங்கி வரும் அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்டால் வெண்பாவின் ஓசையும் ஆசிரியப்பாவின் ஓசையும் அதில் மயங்கி வரக்கூடியது. இந்த மாதிரியான செய்திகள் நாம் இதில் வந்து முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியதாக என்ன செய்தி இருக்குது. அதே மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் என்னென்ன வேறு பெயர்கள், அதாவது தரவு என்றால் எருத்தம் என்றாலும் ஒக்கும் அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்தோம். அந்த இதை வந்து குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. எதன் பெயர் எதன் தனிச்சொல் அப்படின்னா வெட்டிசை கூன் அப்படிங்கிற பெயர் இருக்குது, தனிநிலை அப்படிங்கிற பெயரும் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டுறது நல்லது. ஏன்னா அது வந்து தேர்வுகளில் வினாக்களில் முந்தைய ஆண்டுகளில் தேர்வுகளில் கேட்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சி அப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா கலிப்பாவின் வகை முடிஞ்சு அதனுடைய இனங்கள் களித்தாளிசை, கலித்துறை, கலிவிருத்தம். அதற்கான பாடல் நூற்பா பாடல் பாருங்கள். அடி வரை இன்றி அளவொத்து அந்த அடி நீட்டிசைப்பீர் கடிதலில்லா கலித்தாளிசை ஆகும்.
அடிவரையறை இன்றி, அதாவது அதற்கு அடிவரையறை கிடையாது. ஆனால் அளவுத்துன்னு வந்தாலே நான் எல்லா அடியும் வந்து ஒன்று போல் 3 சீர்னா 3 சீராக அப்படியே வரக்கூடியது. அந்த அடி நீட்டிசைப்பீர், அந்த அடினா கடைசி அடி நீளமாக, அந்த அடி மட்டும் கடைசி அடி மட்டும் நீண்டு வரக்கூடியது கலித்தாழிசை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கலித்துறையே நெடிலடி நான்காய் திகழ்வது. நெடிலடிகள், நெடிலடி அப்படின்னா 5 சீர் கொண்டதாக வரக்கூடிய அடிகள் நான்காக வருவது கலித்துறை. அடுத்து பார்த்தோன்னா நேரடி ஈர் இரண்டாய். நேரடி அப்படின்னா 4 சீர் கொண்ட அடி, அது ஈர் இரண்டாய் இரண்டு இரண்டாக வரக்கூடியது. நேரடி 4 சீர் கொண்ட 4 அடியாக வரக்கூடியது கலிவிருத்தம் அப்படின்னு சொல்லப்படுது. திருத்தகு மெல்லிலே அப்படிங்கிறது மகடுவு முன்னிலை. பாருங்கள், கலித்தாழிசை வந்து 2 அடி கொண்டதாக இருக்குது. ஆனால் முதல் அடியில் பாருங்கள் 1 2 3 4 சீர் இருக்குது. ரெண்டாவது அடியில் 1 2 3 4 5 சீர் கொண்டதாக. அடுத்த அடி வந்து கொஞ்சம் நீண்டு வரக்கூடியதாக என்ன செய்யுது, ஈற்றடி மிக்கு வரக்கூடியது. 2 2 அடியாக ஈற்றடி மிகுந்து வரக்கூடியது கலித்தாழிசை அப்படின்னு சொல்லப்படும். கலித்துறை பார்த்தோம். நெடிலடி நான்காக வரக்கூடியது தான் வந்து என்னது கலித்துறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே பாருங்கள், 4 அடி கொண்டதாக, நெடிலடினா 4 சீர் கொண்டதாக வரக்கூடியது கலித்துறை அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கலிவிருத்தம். கலிவிருத்தம் அப்படிங்கிறது நெடிலடி அப்படின்னா 5 சீர், 5 சீர் கொண்டதாக வரக்கூடியது கலித்துறை. அதே இது 4 சீர் கொண்டதாக வரக்கூடியது வந்து கலிவிருத்தம். 4 சீர் கொண்டதாக வரக்கூடியது கலிவிருத்தம். அதற்கான எடுத்துக்காட்டு இதில் என்ன செய்து இருக்கு. எல்லாத்துக்குமே அந்த வகைகள் என்ன, அதற்கு என்னென்ன குறிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, எடுத்துக்கொள்ள வேண்டிய குறிப்புகளாக எடுத்துக்கொள்ள வேண்டியது என்னென்னா, இப்போ கலித்துறை அப்படிங்கிறது எப்படி வரும், கலிவிருத்தம் அப்படிங்கிறது எப்படி வரும், கலித்தாழிசை அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் நோட் மாதிரி அப்படியே என்ன செஞ்சுங்க, குறிப்புகளாக எடுத்து வச்சுக்கும்போது இது வேகமான திருப்புதலுக்கு பயனுள்ளதாக என்ன செய்யும் இருக்கும். இலக்கணம் அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் புரிதலோடு படித்தோம் அப்படின்னா தான் அது கடினமானதாக இருக்காமல் அது கற்கண்டு இலக்கணமாகவே என்ன செய்யும் இருக்கும். தொடர்ந்து முயற்சித்து கொண்டே இருங்கள். வெற்றி நமதே. வாழ்த்துக்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க. உங்களுடைய கருத்துக்களை இதில் வந்து என்ன செய்யுங்க, கருத்து பெட்டியில் தெரிவிங்க. அப்போ தான் எப்படி வந்து இன்னும் எந்த மாதிரி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத என்ன செய்யும் தெரியும். நன்றி.